ஜேஇபி என்ற கட்ட பஞ்சாயம் மூலமாக கூலி பெற்றுக் கொண்டு வெளிநாட்டில் வந்தவர் நான் இந்த கொலை செய்ய வந்ததாக கே கேஸ் போலீஸில் எண்ணி போட்டிருக்கேன் ராமநாதன் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் இன்றும் அவர் ஒருதர கேட் பண்ணி ஒரு தட்ட மன நோவர் அளவுக்கு கரைச்சு பழக்க வழக்கம் இல்லை அப்படியான ஒரு புது இடங்களில் கீர்த்தனமாக செய்யவும் இல்லை கீர்த்தனமாக நடப்போம் லோரியில் சுண்ணாம்பு கல்லுக்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள் ஜிஎஸ் இருக்கிறார் டிஎஸ் இருக்கு அதுக்கு ரெண்டு திணக்கலகம் இருக்கு போலீஸ் இருக்கு அந்த லோரியில் குரங்கு வாஞ்சவள ஏறி ஒரு மீடியாவில் மக்களுக்கு இலக்கறிஞரே இவ்வளவு காலம் அப்படியான ஒரு பொதுமகன் தனிநபராக இவ்வளவு ஒரு இலங்கை சட்டத்துக்கு கோவைக்குள்ள இப்படி செய்வதற்கு அதிகார வரிசை இல்லை அவரால் ஏனும் என்றால் அதை அகத்தி மக்களுக்கு நல்ல சிறந்த இராணுவத்தை என்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் உடனான சர்ச்சை தொடர்பாக தொழில் அதிபரும் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதனின் தந்தையுமான சதாசிவம் ராமநாதனின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது தனிநபர் பிரச்சனையை உங்களை அழைத்து உங்களுக்கு என்னுடைய மன்னிப்பு கோரிக்கொண்டு நான் சதாசிவன் ராமநாதன் தீவன்காவன் தள்ளிப்படையில் உயிர்குடியேற்ற யுத்த காலத்தில் நினைக்கும் பீமன்பான் செல்லிப்பலையில் வசித்து யாழ்ப்பாணத்திலும் உடல் மார்க்கெட்டில் வியாபாரம் செய்து செல்லிப்பலையில் ஹோல்சேல் கடை ரீட்டேல் கடை கலசரத்து ஆடு மாடு விவசாயம் உங்களது மினி வினிவாசி இருந்தது யாழ்ப்பாணம் காங்கிரசன் துறைக்கு அதை விட மூன்று கொழும்பு யாழ்ப்பாணம் ஓடின்கள் யாழ்ப்பாணத்து தொழிலை மட்டும் நான் பார்த்தனால் மற்ற தொழில்கள் என்னுடைய தாயாரின் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள நடத்தப்பட்டது கொழும்பிலேயும் மின்சார சபை எலக்ட்ரிசிட்டி போர்ட்டுக்கு வெளிநாடுகளில் இருந்து கொள்முதல் செய்வதற்கு டெண்டர் மூலம் சர்வதேச நாடுகளில் இருந்து ரத்து பதிவு செய்வதற்குரியும் பங்கு பெற்றி தொழில் செய்தனர் அதை விட மில் லைசன்ஸ் எடுத்து எல்லாவிதமான தொழில் துறைகளுக்கும் ஏஜெண்டாக தொழில் புரிந்து கொண்டிருந்தனர் அதற்கு பிறகு சர்வதேச நாடுகளின் இந்த பீமன் பங்களாதேசி அர்லைன்ஸ் ராயல் நேபோலிய அலைன்ஸ் கூட்டானி அர்லைன்ஸுக்கு நான் சோல் ஜிஏசி ஆக இலங்கைக்கு நான் தான் அவை அதை விட நோமலான ஏஜென்டாகவும் எல்லாத்துக்கும் நாங்கள் தொழிலால் வியாபாரத்தால் இலங்கை நாட்டு சட்டத்தினால் தான் அந்த வியாபாரங்கள் அமைக்கப்பட்டது கொஞ்ச காலமாக கருணானந்தன் இளங்குமரி என்ற ஒரு நபர் வீடியோவில் எல்லா விதமான யூடியூப் ஏன்லையும் டிக்டாக் போட்டு அவமானப்படுத்தி கொண்டு வந்திருந்தார் அதில் என்னுடைய சகோதரங்கள் உறவுகள் சிலைவர்கள் கூறியிருந்தார்கள் நீங்களும் எங்க மக்களுக்கு தெளிவுபடுத்து தான் நான் இன்றைக்கு இந்த ஊடக உங்களை நாடி தெளிவுபடுத்துவதற்கு வந்திருக்கின்றேன் இந்த தனிநபர் பிரச்சனையே கூறுவதற்கு உங்களுக்கு தாத சிரமத்துக்கு என்னுடைய அன்பான மன்னிப்பு போன்றேன் அதை ஏற்றுக்கொள்ளுங்கோ கருணானந்த இளங்குமரன் பீமன் காமத்தில் உள்ள என்னுடைய காணிக்குள் அஞ்சு பேருடன் மோட்டர் சைக்கிள்லையும் ஓட்டோலையும் வீடியோ வேட்பாடுகளுடன் நான் காணிக்கிறேன் நிற்கிற பொழுது அந்த வீடியோ நிற்கிற பொழுது ஏற்பாடுகளுடன் உங்களுக்கு வந்த அது இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாசம் பதினோராம் தேதி அப்ப அவர் முகவராக இருந்தவர் அவர் எனக்கு யாரும் தெரியாது என்னுடைய சொந்தமும் இல்லை என்னுடைய பிரதேசத்தைச் சேர்ந்தவரும் இல்லை என்னுடைய அருகுக்கு அறிஞ்சளவில் இணக்க சபையோ அல்லது பப்ளிக் லோவுக்கு கீழே அரசியல் சாசனத்தில் அவருக்கு இந்த அதிகாரம் எந்த செக்ஷனில் கொடுத்துருக்க எனக்கு விளங்குகிறேன் அந்த வீடியோ பேர் எல்லா யூடியூபிலையும் எல்லா மீடியாவிலையும் கேவலமாக போய்கொண்டிருந்த இவருக்கு என்னுடைய காணிக்குள்ள வருவதற்கு என்ன அதிகாரம் இல்லை இவர் தாத சொற்போகங்களை சொல்லி என்ன சண்டைக்கு இழுத்து மகன் அங்கஜனையும் அவரது அரசியலையும் இழுத்து தன்னுடைய அரசியல் மக்களை திசை திருப்பும் நோக்கத்துடன் பொய்யான தகவல்களை மக்களுக்கு பரப்பு நோக்குடன் செய்த சாதக இது என்னுடைய சொத் இந்த காணி நான் உழைக்கும் பொழுது எல்லா சகோதரங்களும் சேர்ந்து வியாபாரம் செய்யும் பொழுது என்னுடைய தம்பியாருக்கு இந்த பேரில் இருந்தார் எனக்கு மூன்று சகோதரிகள் அந்த மூன்று சகோதரிகளுக்கு வந்து பன்னெண்டரை பிறப்பு காணி முன்னுக்கு ஒரு வீடு பின்னுக்கு ஒரு வீடு பின்னுக்கு ஒரு பிரித்து கொடுக்கப்பட்ட அதில் இடம்பெயர்ந்து யுத்த காலத்தில் விலைக்கு Joint Operations. Joint Operations Command முப்பதாம் தேதி ஜூன் மாதம் ஏழாம் தேதி ஆண்டேஷன் அரசாங்கத்தால உருவா கோரப்பட்டு சொன்னது இந்த காணியின் உரிமையாளர் அங்கஜன் ராமநாதன்

கல்லு மணல் அதை பற்றி ஒரு பகுத்தறிவு இல்லாத ஒரு புரிமச்சுவட்டான புள்ளை போல கலைக்கிறார் அவள் அந்த நேரம் அந்த காணிக்க நான் வீடு கட்டும் பொழுது ஒரு புறந்திருப்பதாக அந்த புள்ள அந்த பிள்ளைக்கு மங்களும் என்ன உருத்திருக்கின்ற தெரியாது அந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்களும் இல்லை அவர்கள் பொறுப்பான ஒரு அதிகாரியும் இல்லை உத்தியோகத்தரும் இல்லை அவர் ஜேவி என்ற கட்ட பஞ்சாயம் மூலமாக கூடி பெற்றுக் கொண்டு ஓடினால வந்தவர் நான் இந்த கொலை செய்ய வந்ததாக போலீஸில் எம்ஜி கூட்ட ஆனால் போலீஸ் அவரை கூப்பிட்டு எடுத்தது அவர் சேமம் கொடுத்திருக்கிறார் ஆனால் ஒரு விதமான நடவடிக்கையும் அதற்கு எங்களுக்கு பல காணிகள் இந்த பன்னெண்டு பெரும்பு காணிக்கு பக்கத்துல என்னுடைய தங்கச்சியருக்கு அம்மா வேண்டி இருக்கலாம் என்னுடைய மகளுக்கு வேண்டி இருக்கலாம் எல்லியோட சேர்ந்தவடி இருக்க இவ தம்பியார் அந்த காணிய இந்த நாட்டு சட்டத்தின்படி அவற்றை பெயரில் இருந்தது எழுதி தங்கச்சியாருக்கு கொடுக்கப்பட்டது சீதனமா தங்கச்சிமேர் இவாக்கு எந்த உருத்தும் இல்லை தங்க தம்பியார் தந்துவிட்டு தம்பி ஆற்றம் மனைவி அவ வடமராட்சியைச் சேர்ந்தவா அவ அந்த சீதன காணியும் இல்லை அவாக்கு இதில் ஒரு கண்டு மண் கொண்டதும் இல்லை எங்களுக்கு பழைய வீடு இருந்தது புது வீடு இருந்தது ஒரு ஒரு ஹானிகள் இருந்தது நான் இந்த புது வீடு கட்டும் பொழுது ஒரு ட்ரக் ஹெல்ப் ட்ரக் கொண்டு விலக்கு வாங்கி கண்டாவலையிலேருந்து மண் கொண்டு வந்தன கல்லுகள் என்னென்ன சாமான் தேவையோ வீடு கட்டுறதுக்கு கொண்டு வந்தன அவர் இந்த வீடியோக்கள் வீடியோ வீடியோவில் சொல்கிறார் கல் மண் இந்த வழி தெரியுமா வீடு கட்டுறது அவைக்கு இதில் அந்த அந்த ஒருவிதமான பார்க்கணும்போ என்னையும் தன்னையும் தான் காட்டுற இந்த பொண்ணு பெண்ணு குரலை காட்டுறாரு குரல் ஆளை காட்டுறார் அவர் உண்மையானவர் அதையும் காட்டலாம் என்னையும் என்ன ஆடு புலி உடைய ஆட்ட காட்டுற முடியாது இல்லை அந்த பெண் இந்த குரல் வருது கண்ட கண்ட பேச்சுகளால பேசுற அது பிள்ளையான அவர்கிட்ட வழக்க வழக்கம்ையான இதுகளாக வந்த அவர் அரசியல் லாபத்துக்காக அங்கஜன் ராமநாதனை கீழ்த்தரமாக அரசியல் செய்கிற தான் ஒரு உத்தமர் என்றும் நேர்மையான ஒரு அரசியல்வாதி என்ற போல அந்த ரெண்டு கூறினார் நான் பிள்ளை செய்தால் இந்த நாட்டு சட்டத்துக்கு ரோட்டாலியே போகலாது ஆனால் அவர் என்னுடைய அடவாடி சண்டித்தனங்கள் ஆக்கோட வந்து மீடியாவோட மீடியா வீ எல்லாத்தையும் ஆதாரமா கொண்டு வந்து காணிக்குள்ள வந்து வர என்றால் நான் போயில்லை அதுக்குள்ள அவர் வந்த அப்படியான இதுகளை வீடியோல போட்டு அவமானப்படுத்துறதுக்கு அவருக்கு ஒரு என்ன காரணத்துக்காக இது என்று தெரியுது இது நாங்கள் மக்களுக்கு போய் இது சேருவோம் உங்களுக்கு நீதிமன்றத்தில் இங்க இல்ல மைசூர் கோர்ட் இல்ல டிஸ்டிக் கோர்ட்டுக்கு போவோம் இப்ப நாங்கள் பண்ணினா வெஸ்டர்ன் ஹை கோர்ட்டு போவோம் அதுக்கப்புறம் அப்பீல் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு இருக்கு ஆறு குருத்தண்டரை அதன் மூலம் முழு குடியேற்றத்தில் அந்த காணி பாவிக்காட்டிலும் உருத்தாளர்கள் எங்கே இருந்தாலும் அவர் வந்து அந்த காணியை திருப்பி எடுக்கிறதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கு என்ன ஒரு ஆள் அந்த இடத்த பிடிக்க முடியாது நான் ஆல்மோஸ்ட் இல்லையும் ஹோல்சேல் கடை வைத்திருந்தான் லோக்கல் சாமான் வித்தனா இம்போர்ட் சாமான இம்போர்ட் பண்ணி வித்தனாம் கீர்த்தனமான ஒரு நடைமுறைக்கு இல்லாத வசனங்களை கலைச்ச அந்த வீடியோல அங்கஜன் ராமநாதன் அரசியலை பற்றி கூறினர் அங்கஜன் ராமநாதன் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இருந்து இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் இன்றும் அவர் ஒருதர ஒரு ஒருதற்ற மன நோவரு அளவுக்கு கலைச்சு பழக்க வழக்கம் இல்லை அப்படியான ஒரு புது இடங்களில் கீர்த்தனமாக செய்யவும் இல்லை கீர்த்தனமாக நடப்பவும் இல்லை அப்படியான வளர்ப்புல வேற அவர் இப்போ எட்டு இடங்களில் தன்னை சொந்த நிதியில எண்கனவுல கோடிங் ஸ்கூல் ஐடி கோடிங் ஸ்கூல் படிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார் அது எந்தெந்த பிள்ளைகள் தேவையான டிஜிட்டல் முறையில் ஸ்கூலுக்கும் எல்லா விதமான வளங்கள்லையும் அது தேவை என்றதை நோக்கி அவற்றை சிந்தனையில் எண்கனவு ஆளுக்கிறால மதுர அகாடமியை இயக்கிக் கொண்டு அந்த வீடியோ கிளிப்பில் சொன்ன தொட்டிலடியன் அந்த தொழில் காணியும் எனக்கு சம்பந்தமே இல்லை அவர் உண்மையான ஒரு தமிழ்ச்சைக்கு பிறந்தவராய் இருந்தால் வடக்கு கிழக்கில் ராணுவம் அபகரிச்சிருக்கு விகாரிகள் கட்டியிருக்கு அந்த விகாரிகளை பிரதேச கட்டுவதற்கு ஒரு விண்ணப்ப அற்பூவலும் இல்லை கட்டி முடிய சிஓசி கூட இல்லை அதனால் ஏலும் என்றால் அதை அகற்றி மக்களுக்கு நல்ல சிறந்த இராணுவத்தை என்ற ஒரு மக்கள் இந்த அடிவயத்திரத்தை வழியில போக்க முடியும் என்றால் அவர் போக்கி காட்ட தனியார் காணிக்குள்ளுவங்கள் இருக்கு இருக்கு ஊடகத்தில் நான் இருக்கிறது உங்களை அவற்றையே ஒரு அவருக்கு ஒரு தராதரம் ததமே அவர் இந்த நாட்டின் இசு லோகுல அவருக்கு எந்தொரு அரசியல் சாசனத்தில் எந்த ஒரு செக்லையும் இந்த காணிக்குள்ளே போய் அத்துமீறி இப்படியான ஒரு கிட்ட வாத்தியலை கலைத்து வெளிநாடுகள் உலகம் முழுக்க பரப்பி எங்களை அவமானப்படுத்துவதற்கு இந்த நாட்டில் இந்த சட்டத்துக்குள்ள அவருக்கு இந்த பவர் இருக்கின்றது கொஞ்சம் மீடியா மூலம் மற்ற மக்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்குரிய வழியலை காட்டித்தரும்படியும் அதே நேரம் என்னுடைய சட்டத்தரணிகள் ஆல்ரெடி ஒரு பதினஞ்சு நாளாக எல்லா விதமான உளுமலும் செய்து கொண்டு வருகிறோம் இன்றைக்கும் நாளைக்கும் நாலைக்கும் இப்படி சரண்டைக்குள்ள அவருக்கு லெட்டர் டிமாண்ட் அனுப்பினோம் அந்த லெட்டர் டிமாண்டுக்கு பதினாலு நாளைக்குள்ள அவர் மறுமடி அனுப்பணும் நாங்கள் அனுப்பி இல்லாட்டில் அவர்கள் நீதிமன்றத்தை என்னுடைய சட்டத்திறன்கள் இந்த நாட்டு சட்டத்துக்கு அமைவ பயில் பண்ணுவார் ஏனென்றால் ஒவ்வொருதருக்கும் ஒருதருக்கொருதர் டிஸ்டர்ப் பண்ண துன்புறுத்தாமல் வாழ்வதற்கு தான் இந்த நாட்டில் சட்டம் பிடிக்கிற அளவுக்கு இந்த நாட்டு சட்டம் இல்லை அவர் கிட்ட சுண்ணாம்பு கல்யில சுண்ணாம்பு கல்லுக்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள் ஜிஎஸ் இருக்கிறார் டிஎஸ் இருக்கு அதுக்கு அந்த திணக்கழகம் இருக்கு போலீஸ் இருக்கு அந்த லோரியில் குரங்கு வாழ்ந்தவள ஏறி ஒரு மீடியாவில் மக்களுக்கு நிலக்கறிஞ்சளவு இவ்வளவு காலம் அப்படியான ஒரு பொதுமகன் தனிநபராக இவ்வளோ ஒரு இலங்கை சட்டத்துக்கு கோவைக்குள்ள இப்படி செய்வதற்கு அதிகாரம் இருக்குன்ற தெரியுது அதே மாதிரி தான் இந்த காணிக்குள்ளேயும் அத்துமூறி வெளிநாட்டிலேருந்து காசு வண்டி கொண்டு இறங்கினவர் இது மேற்கொண்டு தொடர்ந்து இப்படியான தனித்தனி நபர்ந்த சக்கொன்றாய்கள் செய்யாமல் அடவாடி கூலித்து வேலிகளை செய்யாம தனி நபருந்த ஒவ்வொருத்த காணிகளை இராணுவம் பிடிச்சு வச்சிருக்கு அந்த விதிகளை அகற்றி அந்த காணிகள் அவர்களுக்கு வழங்கக்கூடிய மாதிரி ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொண்டு இந்த ஊடகத்துக்கு நீங்கள் உடவு ஒத்துழைப்பு தகுந்த எல்லோருக்கும் நன்றி கூறி வணக்கம் ஏற்றுக்கொண்டு என்னுடைய அன்பான வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள் நீங்கள் குற்றஞ்சாட்டில் தற்போது பாளமண்ட விநாயகர் இளங்குவடந்தான் அவர்தான் இதில் வந்து இந்த அச்சுமுறையில் உங்களை குழாயை சுற்ற விடுதலிடம் பொலிஸ் போட சேர்க்க அந்த கால பகுதி அப்போ அதுக்கு போலீஸ் எடுத்த நடவடிக்கை

அந்த நேரம் அவர்கள் ஜேவிபி இந்த இதால் போலீஸ் ஓஎஸ் என்னது என்னதுக்கான தெரியாது ஆனால் இப்போ அவைகளுக்கு உள்ளதான அட்டார்னி ஜெனரல் இருக்குது அப்போ நாங்கள் இப்போ அந்த வழியில் கடைப்பிடிக்க முடியாது ஆனால் லிட்டர் டிமான் மூலம் அவமானப்படுத்தி இப்படி எல்லாம் எல்லாத்தையும் வச்சு ப்ரைவேட் வழக்கு போடுறதுக்குரிய வளங்கள் இருக்குது அது அதை கடைப்பிடிக்கும் இதே போல் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல் காலப்பகுதியில் வந்து உங்களுக்கு ஒரு மதுவான சட்ட வந்து இருக்குது என்று சொல்லி அபாரண குற்றச்சாட்டுக்கு முன்பு அது ஏதாவது எடுத்துங்க அந்த காலப்பகுதியில் உங்கள் மீது மக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் நாங்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஒரு வீடியோவில் கலைச்சிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமனாக சி சிவாசன் தவப்பன் அங்கஜன் ராமன என்ற வழங்கப்பட்ட சிவாசன் நாங்கள் அவருக்கு லெத்த டிமாண்ட் அதாவது அவர் லிட்ட டிமாண்ட் அனுபவத்தை அவருக்கு நான் உடனடியாக அந்த ஏழு வயசில் இருக்க கில்லப்பணையில் எனக்கு பார்ந்திருந்த வேண்டும் கில்லப்பணமாக போலீஸுக்கு முன்னால அதை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நான் லைசன்ஸ் இருந்த வேண்டும் ரெண்டு ஹோல்சேல் ரெண்டு ரிட்டே அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவருக்கு அனுப்பினார் அதை விட லண்டன்லேருந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல இருந்தும் வந்த நேரம் வந்தது அவையுமே அனுப்பினார் அவைய நெற்பாட்ட இவன் எந்த போகிற ஒரு நாட்டு சட்டத்தின்படி வவுனியாவில் எனக்கு ஒரு லைசன்ஸ் இருந்தது சாண்டி ரோடில் எஸ்பிஓ முருகேசந்த இந்த இருந்தது வவுனியா லைசன்ஸு நான் கிளிநீக் கொண்டனால் எஸ்பிஎம் இந்த லைசன்ஸ் முனிசிபாலிட்டி இந்த சிஓசி பில்டிங் அப்ரூவலெல்லாம் டிலே ஆ போனால் அதுவும் ஒரு ஒன் வீக் இருந்ததுனால் அந்த லைசன்ஸும் எனக்கு கிடைச்சிருக்கும் சட்டபூர்வமாக தான் நான் அடுத்த நான் உடைய அங்கஜன் ராமனா என்ற பெயரை வச்சு நான் எந்த இடத்துலையும் பிசினஸ் செய்ய இல்லை எந்த ஒரு மினிஸ்டரை வச்சு நான் செய்யலை இருந்தனால் கல்யாணம் முடிக்க முடியும் பிஸ்ல கல்யாணம் முடித்த பிறகு சட்டபூர்வமாக தான் செய்தோம் ஆனால் சர்வதேச நாடுகளில் उर्लैनसे ऐजंट आहे